சற்று முன் வீட்டை விட்டு வெளியேறின கானா வினோத்தை சில மர்ம நபர்கள் தாக்கியிருக்காங்க. அதுல கானா வினோத் பயங்கரமான ஒரு காயங்களோட மருத்துவமனையில உயிருக்கு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். இது மிகப்பெரிய ஒரு அளவு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பிக் பாஸ் நைன்ல இப்போ முக்கியமா ஒரு ஆறு போட்டியாளர்கள் தான் உள்ள இருந்தாங்க. இந்த ஆறு போட்டியாளர்களை யாரா அந்த டைட்டில் வின்னரா ஆக போறாங்க அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. அதுல சாண்ட்ரா, சபரி, அப்புறம் அரோரா, நம்ம கானா வினோத் முக்கியமா. ஏன்னா கானா வினோத் எல்லாராலையுமே பயங்கரமா பார்க்கப்பட்டாரு. கமருதீன் பார்வதி வெளியேறும்போது கூட கானா வினோத் அவருடைய ஆதங்கத்தை ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருந்தாரு. சாண்ட்ரா நடிக்கிறா, சாண்ட்ரா ஒரு பொய்க்காரி, அவ பேச்சை கேட்டு எப்படி பிக் பாஸ் டீம் கமருதீனையும் பார்வதியும் வெளியே அனுப்புறாங்க, எனக்கு இது பிடிக்கவே இல்லை அப்படின்னு ரொம்பவுமே ஓப்பனா பேசிட்டு இருந்தாரு. அப்பவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கானா வினோத் இதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒன்று இந்த வாரம் எலிமினேஷன்ல அவர் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா உண்மையாலுமே அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு எல்லாருமே கணிச்சிட்டோம். அதே மாதிரி சாண்ட்ராவும் கானா வினோத்தை எப்படியாவது வெளியேற்றி ஆகணும் அப்படின்னு அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேலே கானா வினோத்தை விட்டு வச்சோம்னா அது நமக்கு ஆபத்து. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காங்க, எப்படியாவது இருக்கிற எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு நாம டைட்டில் வின்னர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருந்த இந்த நேரத்துல திடீர்னு நேற்று தினம் கானா வினோத்துக்கு அந்த பணப்பெட்டி மேல இருந்த பதினெட்டு லட்சத்தோட அவரு வெளியேறிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அதனால இருக்கக்கூடிய பதினெட்டு லட்சத்தை எடுத்துக்கிட்டு கானா வினோத் டக்குன்னு அதிரடியா நான் வெளியே போறேன் அப்படின்னு பின்வாங்கிட்டாரு. இதனால கானா வினோத் இப்போ பிக் பாஸை விட்டு வெளியேறிட்டாங்க. பதினெட்டு லட்சத்தோட கானா வினோத் வெளியே இருக்கிறது எல்லாருக்குமே கொஞ்சம் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கானா வினோத் வெளியே இருக்க தேவையில்லை, கானா வினோத் உள்ள இருந்தா கண்டிப்பா டைட்டில் வின்னரா இருந்திருக்கலாம். எதுக்கு கானா வினோத் இப்படி பண்ணாரு? போன டைம் பார்த்துருப்போம் நம்ம கவின் அப்படிதான் வெளியேறி இருப்பாரு. அதே மாதிரி இப்போ கானா வினோத் வெளியே இருக்காங்க. கானா வினோத் வெளியேறினதுக்கு அப்புறம் கானா வினோத் நேரா அவருடைய வீட்டுக்கும் போயிருக்காரு. அவருடைய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்பி கமருதீன் வீட்டுக்கு போகலாம், கமருதீன் போய் பார்க்கலாம், பாவம் கமருதீன் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நம்ம கானா வினோத் அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. அப்படி கானா வினோத் கிளம்பி போனா கொஞ்சம் தூரத்துல அவருடைய பைக்கை வழிமறிச்சு சில மர்ம கும்பல் அவரை தாக்கியிருக்காங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஸோ கானா வினோத் அதுக்கப்புறம் பயங்கரமான காயம் ஏற்பட்டு அங்க வந்து சில பேரால காப்பாற்றப்பட்டு ஆம்புலன்ஸ் உதவியோட மருத்துவமனைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்காரு. கொண்டு வந்ததுக்கப்புறம் கானா வினோத்தோட குடும்பத்தினர்கள் எல்லாருமே பதறி அடிச்சு மருத்துவமனைக்கும் ஓடி வந்திருக்காங்க. அவரு பலத்த காயத்தோட இப்போ மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில சிகிச்சையும் பெற்று வந்துட்டு இருக்காராம். ஆனா என்ன ஆச்சு அவருக்கு, எப்படி இதான் நடந்துச்சு, யார் அவர் தாக்கியிருப்பா அப்படிங்கிறது யாருக்குமே ஒன்றும் புரியாத புதிரா இருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு கமருதீன் உடனடியாக மருத்துவமனைக்கும் விரைந்து வந்திருக்காரு.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் கமருதீன் கானா வினோத்தை எங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்ததுல தான் கமருதீனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை காத்திருந்தது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல வேற யாரும் இல்லை, நம்ம சாண்ட்ராவுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா பிரபஞ்சன், ஸோ அவர் தான் அங்கே இருந்திருக்காரு. அந்த அடிச்ச ஒரு அஞ்சாறு பேர்ல அவரும் ஒரு ஆளாக இருந்ததை கமருதீன் பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே நேரடியாக பிரபஞ்சனுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அப்போதான் பிரபஞ்சன் சொல்லியிருக்காரு, ஆமா நான் தான் ஆளுங்க வச்சு அடித்தேன், அவனை மட்டும் இல்லடா அடுத்தது ஒன்னையும் அடிக்க தான் போறேன். சாண்ட்ராவை அவன் எவ்வளோ கேவலமா பேசுறான் தெரியுமா, எவ்வளோ கீழ்த்தனமா பேசுறான் தெரியுமா, அவன் நடிக்கிறா, அவ ஒரு பொய்க்காரி சதிக்காரி, நடிப்பு அரைக்குன்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருந்தான். அதான் அவன் அன்னைக்கே முடிவு பண்ண, பிக் பாஸை விட்டு வெளியே வந்தா அவன் கண்டிப்பா போக வேண்டிய இடம் ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு. அதனால தான் அவனை அங்கே அனுப்பிச்சிருக்கேன். உனக்கு ரெண்டு முறை ஸ்கெட்சு போட்டேன், ஆனால் நீ மிஸ் ஆகிட்ட. இல்லைன்னா முதல்ல நீ தான்டா உள்ள போயிருப்ப ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால் இருந்தாலும் சரி உன்னை சும்மா விட மாட்டேன்டா கமருதீன். உனக்கு பார்வதிக்கு இந்த ரெண்டு பேருக்குமே நான் யாருங்கிறத காட்ட தான் போறேன். சாண்ட்ராவை அவமதிச்ச நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வாழ்றது தகுதி இல்லாதவங்க அப்படின்னு பிரபஞ்சன் நேரடியாவே நம்ம கமருதீனுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. இதனால நம்ம கமருதீன் உச்சக்கட்ட பயத்துல இருக்காராம். ஒரு பக்கம் மருத்துவமனையில மிக மிக ஆபத்தான நிலைமையில கானா வினோத் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அனைவருக்குமே உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.